Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. இன்றைக்கி பார்க்க போகிற கதைக்கு முன்னாடி, எப்போவுமே பணக்காராக இருக்கிறவங்க பணக்காராகவே தான் இருக்காங்க, ஏழையாக இருக்கிறவன் ஏழையாகவே தான் இருக்கான். நாட்கள் மாற மாற என்னதான் வருஷங்கள் கடந்துக்கிட்டே இருந்தாலும், வாழ்க்கை தரம் உயர்ந்துக்கிட்டே இருந்தாலும், பணக்காராக இருக்கிறவங்க இன்னும் பணக்கார ஆக்கிட்டே தான் இருக்காங்க. ஏழையாக இருக்கிறவங்க இன்னும் ஏழையாக்க தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மக்கள் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சம்பாதிக்கிற பணத்தை ஒரு பர்சன்ட் மட்டும் இருக்கிற பணக்காரங்க ஒரு நாளில் சம்பாதிக்கிறாங்க. அதுவும் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு ஒரு மாதத்துக்கான வேலையை, சாரி ஒரு மாதத்துக்கான சம்பளத்தை அவங்க ஒரே பர்சன்ட் தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஒரே நாளில் சம்பாதிக்கிறாங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? எல்லாருமே பணக்காரங்க என்ன கட்டளை கொடுக்குறாங்களோ அதைப்படி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமே தவிர, நம்ம என்ன தான் சுதந்திரம் கிடச்சிருச்சு, நம்ம வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு எங்கே நம்ம போகணும் அப்படின்னாலும் பணக்காராக இருக்கிற ஒருத்தன் நிர்ணயிக்கிற விலையில தான் நம்ம போக முடியுது இல்லைங்களா? அந்த மாதிரி ஏன் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து இன்னும் நீடிச்சுக்கிட்டே இருக்குது? எத்தனை உலகங்கள் மாறி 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 எத்தனை ஆட்சிகள் புரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும், அரசர் ஆட்சி போச்சு, அப்புறம் இப்போ கவர்மெண்ட் ஆட்சி வந்துருச்சு. இருந்தாலும் யாருக்குள்ளேயாவது ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? எல்லா டைமும் எல்லா இடத்துலையுமே பணக்காரன் பணக்காரனாகவே தான் இருக்கான், ஏழை இன்னும் ஏழையாக்கிட்டே தான் இருக்கான். இதுக்கான என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச காரணத்தை இதில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகிறோம். போனதுக்கப்புறம் இதுக்கான காரணங்கள் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற கதை வந்து தாய் பாசம் அப்படின்ற கதையை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து கர்நாடகா நாட்டத்தில் நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு நிறைய மாடி வீடுகளாக இருக்குது. ஒரு மாடி வீடும் இருக்குது, அதை பக்கத்தில் ஒரு கொட்டகையும் இருக்குது. அந்த கொட்டகைக்கு கதவும் கிடையாது, ஜன்னலும் கிடையாது. மேலே வந்து ஒரு கூடாரம் மட்டும்தான் இருக்கும். அந்த கூடாரத்தில் வாழ்க்கையை நடந்துட்டு வராரு இந்த தோட்டக்காரர். அந்த தோட்டக்காரர் வந்து ஆறு முழம் வேஷ்டி எப்படி அது தன்னோட சுருண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரைகுறையோட படுத்து தூங்கிட்டு இருக்காரு அந்த தோட்டக்காரர்.
அங்கங்கே திட்டு திட்டாக படிஞ்ச ஒரு கிழிந்த காட்டன் புடவையை கட்டிக்கிட்டு ரொம்ப கோரமான நிலையில் அவர் பக்கத்தில் படுத்துட்ருக்காங்க. அவங்க பக்கத்தில் படுத்துட்ருக்காங்கன்னா யாராக இருக்குமா? அவங்களோட மனைவி. அவங்க மூக்கு பக்கம் விரலை வச்சு பார்த்தாதான் அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்றதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஒரு கோரமான நிலை. அவங்க தலைக்கு பக்கத்தில் ரெண்டு சாம்பல் நிறத்தில் ஒரு நாய்க்குட்டிங்க இங்கேயும் அங்கேயும் உலாத்திக்கிட்டு இருக்கு. அவள் பக்கத்தில் ஐந்து வயது குழந்தை ஒன்று அப்படின்னா முகம் முழுக்க ஈ முக்கிய ரொம்ப எலும்பும் தோலுமாக படுத்துக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு பக்கத்தில் இது வரைக்கும் ஈரமே பார்த்திடாத ஒரு தட்டை கையில் வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு அந்த மூன்று வயது குழந்தை. ஏம்மா என்னை பெத்த, இந்த உலகுக்கு நான் வரணும்னு ஆசைப்படவே இல்லையே, இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கிறதுக்கு நான் வந்து உங்களை வயிற்றுல பிறக்காமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு ஏக்கத்தோடு பார்க்குற ஒரு குழந்தை. எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தூரத்தில் ஒரு சவுண்டு விர்ற அப்படின்னு கண் விழித்து பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த வாகனம் அவங்க தலைக்கு பக்கம் வந்து நிற்கிது. உடனே அவளோட மனைவி ம அப்படியே பயந்து போய் கோயில் எப்படி அங்க பிரதட்சணம் செய்வோமோ அந்த மாதிரி ஒரு உருண்டு உருண்டு எழுந்து நிற்கிறா. பக்கத்தில் எங்கே தன் கணவர் மேலே ஏற்றிடுவாங்களோ அப்படின்ற பயத்தோட அவங்க கணவரையும் ஒரு உருட்டி உருட்டி கையை பிடிச்சி இழுத்து எழுப்பி நிற்கிறா. அவளுக்கு இருந்த கோவத்தில் ரொம்ப கோவத்தோட, யார் இவன், இவனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா, படுத்து தூங்கிட்டு இருக்கோம், இங்கே வந்து கார் நிறுத்துறானே, இவனுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனதுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள். ஏன்னா வாய் திறந்து சொல்கிறதுக்கு கூட சக்தி இல்லை. அந்தளவுக்கு பயங்கர பட்னியோடு படுத்துட்ருக்காங்க அந்த குடும்பமே. அப்போ கார் கதவு திறக்குது. அதிலிருந்து ஒரு உயர் அதிகாரி வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே, ஓ இவன் வந்து ஒரு எப்படின்னா பணக்காரனாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைக்கிறா. இருந்தாலும் கோபம் அனல் பறக்கும் பார்வையோட அவனை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பின்னாடி கதவு திறக்கப்படுது. காரில் ரெண்டு பேர் இறங்கி ரொம்ப பவ்யமாக நின்று, ஐயா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போகிறாங்க. போகும்போது அந்த வீட்டு அந்த பெரிய மாளிகை வீட்டுக்கு முன்னாடி படிக்கற்கள் போல் ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் அவங்கவுங்க அந்தஸ்துக்கு ஏற்றாப்புல அந்த படிக்கட்டில் உட்கார்றாங்க. ஏழையிலிருந்து சாரி பணக்காரங்களிருந்து ஏழை வரை அந்தந்த படிக்கட்டில் அவங்கவுங்க வசதிக்கேற்ப உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஃபோட்டோவும் பிடிக்கப்படுது. அப்போ அங்கே இருந்த எல்லாருக்குமே விருந்தும் பரிமாறப்படுது. அந்த விருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த தோட்டக்காரன் போகிறான். போய் ஒரு பானை நிறைய தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறான். அப்போ அவனை பார்த்த உடனே, யார் நீன்னு? நான் ஐயா, நான் இந்த வீட்டு இங்கே இருக்கிற தோட்டத்துக்கெல்லாம் காவல் காக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு சைக்கிளே அவனை அழைக்கிறான். அழைச்சி ஒரு பெரிய தட்டு வச்சு அதில் அங்கே செய்யப்பட்ட எல்லா பதார்த்தங்களுமே நிறைய நிறைய அள்ளி வச்சு எடுத்துகிட்டு போய் உங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அந்த பெரிய அந்தஸ்தர் வந்து சைகையிலேயே சொல்கிறாரு. அதை வாங்கிக்கிட்டு பானையை பக்கத்தில் வச்சுட்டு குடு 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 குடுன்னு தன்னோட குடிலுக்கு ஓடுறான். ஓடி போய் அவகிட்ட போய் அவங்களோட மனைவி கிட்ட கொடுக்கும்போது அவங்க மனைவிக்கு வந்து ஒரே கோவம். நம்ம எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலைமைக்கு நம்ம இல்லை, பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா இந்த உயிரே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவளும் ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்கா. அந்த தூரத்துலேருந்து பார்த்த அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறான்னா, இவ ஏதோ அவங்க கணவர்கிட்ட திட்டி பேசிக்கிட்டு இருக்கான்றது மட்டும் புரியுது. எதற்காகனா அவள் வாங்கிட்டு வந்த சாப்பாட்டுக்காக திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்றது அவனுக்கு நல்லாவே புரியுது. சரி போய் என்னதான் நடக்குது அப்படின்னு போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அவள் குடிலை நோக்கி அவனும் போய்கிட்டே இருக்கான். போய்கிட்டே இருக்கும்போது வந்து அங்கே கொஞ்ச நேரத்தில் நின்றுடுறான். நின்ன உடனே என்ன நடக்குது அப்படின்னா, தன்னோட குழந்தை தன் அம்மா கையில் இருக்கிற தட்டில் நம்மளுக்கு ஏதாவது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இல்லை அப்பா அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் கீழே கொட்டிடுவாங்களோ அப்படின்ற பயத்தோடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தா அந்த தாய்க்கு வந்து மனம் இளகி போயிடுது. பேசுறதை நிறுத்திட்டு அந்த தட்டை வாங்கி ரெண்டு சப்பாத்தி எடுத்து ஒரு சப்பாத்தி ஒரு பொண்ணுக்கும் இன்னொரு சப்பாத்தி இன்னொரு பொண்ணுக்கும் கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க. அதை வந்து இதுக்கப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட, ஐயோ சாமி இப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வந்துருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட அந்த குழந்தைகள் அதை பிச்சு பிச்சு சாப்பிட்றத பார்த்து அவளுக்கு மனம் இறுகி போயிடுது. அது இலங்கி போனவுடனே அவளும் ஒரு பிடி க சாதத்தை எடுத்து சாப்பிட்றா. சாப்பிடும்போது அவள் தொண்டை குழிக்குள்ளே அந்த சாதம் இறங்கலை. ஏன்னா சாப்பிடாம குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் வறண்டு போன அவள் தொண்டையில் அந்த பிடி சாதம் கூட அவள் இறங்க மறுக்குது. அதை பார்த்த உடனே அங்கிருந்து ரொம்ப விக்கிக்கிட்டு நிற்கிறா. அப்போ வெளியில் இருந்த செல்வந்தர் கையில் தட்டும் டம்ளரோடவே அங்கே வந்திருப்பார். அந்த ஓடி போய் இந்த தண்ணீரை அவகிட்ட கொடுக்குறா. அதை வாங்கி யாருன்னு பார்த்தா அந்த செல்வந்தர். இவரா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே, நீ குடிமா என்னது ரெண்டு பேரும் பார்க்கும்போது நானும் உங்களை மாதிரி ஒரு ஏழைப்பட்ட தாய்க்கு பிறந்த மகன்தான் நான் அப்படின்னு சொல்கிறான். அவளுக்கு அவன் சொல்லும் பாஷை புரியலை. ஏன்னா அது கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தது. அந்த மாநிலத்தில் இருந்த யாருக்குமே தமிழ் புரியாது. இவர் ஒரு தமிழர்.
அவன் சொல்கிறது என்ன அப்படின்னு புரியலைனாலும் அவன் செய்யும் சைகைகளும் அவன் பேசும் அன்பும் வந்து அவளுக்கு புரியுது. உடனே அந்த தண்ணீரை வாங்கி குடிக்கிறா. குடிச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும், ஏம்மா இப்படி திட்டிக்கிட்டு இருக்க, இந்த சாப்பிட இதோட சாப்பிடாம இல் சாப்பாடு இல்லாமல் நீங்கள் ஏன் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், யாருக்காக இங்கே தங்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ வந்து இங்கே சுற்றி இருக்கிற வயல்வெளிகளை தான் நாங்கள் பார்த்துக்குறோம். அந்த வயல்வெளிகளில் என்ன பார்த்துக்கிறதுக்காக வர வருமானத்தை வச்சு தான் எங்கள் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அந் இப்போ வந்து மழை தண்ணி இல்லாமல் இங்கே இருந்த எல்லா மக்களும் வேறு ஊருக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க. என்னோடய முதலாளியும் வந்து இதுக்கப்புறம் விவசாயம் செய்ய என்னால் முடியலப்பா, நீ வந்து இதுக்கு மேலே இந்த குடியில் இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்க மாதிரி நீயும் ஊரை விட்டு போனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போதே நாய் குலைக்குது. அப்போ அந்த கையில் இருந்த தட்டில் இருந்த செல்வந்தர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை உருண்டை பிடிச்சி பிடிச்சி அந்த நாய்க்குட்டிக்கு போடுறான். நாயும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு திரும்பவும் குலைக்குது, திரும்பவும் உருண்டை பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்கா. அதை பார்த்த உடனே அவளை அந்த ஏழைக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. பிச்சை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இவ்வளோ கேவலமாயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த நாய்களை வந்து அடித்து துரத்திடுறான். அந்த நாய் வந்து அப்படியே கூனி குறுங்கி நடக்கக்கூட சக்தியே இல்லாமல் ஒரு மரத்துக்கடியில் போய் படுத்துக்குது. அப்போ வந்து அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, ஏப்பா உன்னோட முதலாளி வந்து உனக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும் போது மட்டும் பிரித்து தராத உன்னோட முதலாளி உனக்கு நஷ்டம் வந்தது அப்போ மட்டும் எப்படி உன்னோட வருமானத்திலேருந்து அவரை பிடிச்சிக்கலாம்? இது தப்பு இல்லையா? இது நீங்கள் கேட்க மாட்டீங்களா? உங்களோட எல்லா உழைப்பையும் திருடி அவங்க லாபத்தில் மட்டும் அவங்க பங்கு கொள்ளும்போது, லாபத்தில் மட்டும் உங்களை சேர்க்காத பொழுது நஷ்டத்தில் மட்டும் எப்படி நீங்கள் வந்து அதுக்கான உரிமையாக இருக்கலாம்? அது தவறு இல்லையா? இதெல்லாம் புரியாமையே எத்தனை வருஷங்கள் இப்படி மற்றவங்களுக்கு அடிமையாகவே இருப்பீங்க? சுதந்திரம் தான் கிடச்சிருச்சின்னு பார்த்தா இன்னும் அடிமைத்தனம் மட்டும் மாறவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது தான் அவனுக்கு அது உரைக்குது. நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு புரியுது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இதுக்கப்புறமா அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வந்தர் நடந்து போயிடுறாரு. அப்போ இந்த நாய்க்கு வந்து ரொம்ப பசி. அவளுக்கும் ஒரு பிடி சாதம் உள்ளே இறங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பசி மறுத்து போன வயிறு இப்போ அந்த சாதம் பட்ட உடனே பசி அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிருது. உடனே அந்த சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டே அந்த நாயும் அழைச்சி தன்னோட மடியில் ஏற்றி உட்கார வச்சுக்கிறா. உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாதமாக உருண்டை பிடிச்சி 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 இந்த நாய்க்கும் கொடுக்குறா. அந்த நாயும் இருந்த பசியில் எல்லா சாதத்தையும் செஞ் சாப்பிட்டு முடிக்குது. அப்போ அந்த தாய் நம்மளுக்கு இவ்வளோ நாளாக சாப்பாடு இல்லாமல் நம்மளே கொலை பசியில் இருக்கும்போதும் ஒரு நாய்க்குட்டிக்காக இரக்கப்பட்டு தனக்கு கிடைத்த சாதத்தையும் அந்த நாய்க்கு ஊட்டுறா பார்த்தீங்களா? அது வந்து தாயால் மட்டுமே முடியும். தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து யோசிக்கிற ஒரே மனுஷன் யார் அப்படின்னா தாய் மட்டுமே. தாயோட பாசத்தை வேறு யாராலும் கொடுக்க முடியாது இல்லைங்களா? தாய் தாய் தான். உங்களுக்கு இந்த கதையும் பிடிச்சிருக்கும், நான் சொல்ல வந்த கருத்தும் புரிஞ்சிருக்கும். உங்களோட உழைப்பில் லாபம் கொண்டாடும் முதலாளிகள் அதே மாதிரி அவங்களோட நஷ்டத்துக்கு மட்டும் ஏன் உங்களை பலிகடா ஆக்குறாங்க அப்படின்றத உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.